ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நாங்கள் குலசேகரப்பட்டினம் போக போகிறோம். மாலை போடுற மூணு பேருமே மாலை போட போகிறோம். இப்போ இதில் சாதம் வச்சாச்சு, வெந்துருச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து சாம்பார் வச்சுருக்கேன். சா இட்லி இட்லிக்கு வந்து இந்த சாம்பார் பருப்பு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்த பருப்பை வச்சு தான் சாம்பார் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். டீ போட்டாச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து பச்சை பட்டாணி வேக வச்சு வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல். அதுக்கப்புறம் இந்த இட்லிக்கு அரைச்ச மாவுமே நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுத்த பொருளெல்லாம் வச்சு உளுந்து தொளி உளுந்து தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கேப்பை இதெல்லாம் வச்சு இன்றைக்கி அரைச்சி கம்பெல்லாம் போட்டு அரைச்சி இட்லிக்கு அரைச்சிருக்கேன். மூணு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன்னா மூணு மணிக்கு எழுந்திரிச்சி விளக்கெல்லாம் தேய்ச்சி பட்டாக்கை வச்சு பூ மட்டும் கட்டி வச்சுருக்கேன், போடணும். போட்டுட்டு விளக்க பொருத்தி சாமி கும்பிட்டு இப்போ நம்ம எல்லா வேலையும் முடித்து வெளியில் வரும்போது வெயிலே வந்துடுச்சு. நம்ம வாசல்லாம் மஞ்சள் தெளிச்சாச்சு, மஞ்சள்லாம் பூசி இப்போ விளக்கு பொருத்திடுவேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி விவசாய மக்கள் கொடுத்து விட்ட பொருளை வச்சு தான் நம்ம வீட்டில் சமையல். பச்சை பட்டாணி கூட்டு, பாசி பருப்பு சாம்பார், தக்காளி சட்னி. அதுக்கப்புறம் இட்லிக்கு வந்து எல்லா அவங்க கொடுத்த பொருளெல்லாம் வச்சு தான் அரைச்சி இட்லி ஊற்றிருக்கேன். அப்புறம் சாதம் வந்து விட்டது. உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி ஆகிட்டு இப்போ லெமன் சாதத்துக்கு வரவ போகிறேன். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி கூட்டும் ரெடி ஆகிட்டு. இட்லி பார்த்தீங்களா, இட்லி சூப்பராக வந்திருக்கா, சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதாக வந்திருக்கு இட்லி. அதுக்கப்புறம் லெமன் சாதத்துக்கு வந்து இதெல்லாம் போட்டு இது பண்ணி வச்சுருக்கேன், தாளித்து வச்சுருக்கேன். இனி போட்டு வரவு வேணும். அப்புறம் இட்லிக்கு வந்து சாம்பார் வச்சாச்சு, ரெடி ஆகிட்டு. வேஷ்டி துண்டு ஷால் எடுத்தாச்சு.
இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகிற பாதையிலேயே ஒரு கடையில் வந்து எங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கினோம்.
டாப்பு, அதுக்கப்புறம் லெகின்ஸு அதுவும் எடுத்தாங்க.
வேஷ்டி, துண்டு, அப்புறம் ரெட் கலரில் டாப்பு, லெக்கின்ஸு, ஷாலு.
மாலை போடுறதுனால எல்லாமே புதுசு புதுசு.
எனக்கும் எங்கள் பாபாவுக்கும் மட்டும்தான் வாங்கினோம். அப்படியே கிளம்பியாச்சு. பாப்பாவுக்கு வாங்கலை. அப்புறம் கோயிலுக்குள்ளே போயாச்சு. கோயிலுக்குள்ளே போயிட்டு கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மாலையெல்லாம் போட்டு வரும்போது வரிசையாக ஒரே மாலை போட்டவங்கெல்லாம் ஒரே இதாகவும் காப்பு கட்டி ரொம்ப தலை போட்டு ஆடினாங்க. இப்போ வந்தாச்சு. நான்.